சின்ன பாப்பாவை நான் சனிக்கிழமானா நான் வேலைக்கு போகிற இடத்துல தான் கூப்பிட்டு போய் வச்சுக்கிறேன். இந்த சூழ்நிலை என்னன்னா, நான் வேலை செய்கிற இடத்துல உனக்கும் அவங்களுக்கும் லிங்க் இருக்கு
இப்போ இந்த மாதிரி ஒரு நிறுவனத்துல இந்த மாதிரி ஒரு தாய்க்கு குழந்தைய கூட்டிட்டு வர ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்கன்னா அவங்கள பாராட்டணும். ஏன்னா ஒரு பெண்ணு, ஒரு ஆணும் பெண்ணும் சரிசமமா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும், ஆணும் பெண்ணுக்கும் வாய்ப்புகள் ஒரே மாதிரி உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்றோம். ஆனா ஒரு பெண்ணு வேலைக்கு வந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, குழந்தைகளை பாத்துக்கிறது, வீட்டுல வேலை பாத்துக்கிறது, இதெல்லாம் இருக்கும்போது, அது சின்ன குழந்தைகள் இருக்கும்போது அவங்களுக்கு ஆஃபீஸ், அவங்க வேலை செய்யற இடத்துக்கு குழந்தைகளை கூட்டிட்டு வர வாய்ப்பு, ஒரு வசதி அவங்க பண்ணி கொடுக்குறாங்கன்னா அது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். அதை விட்டுட்டு நீங்க குறை சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் என்ன
மேடம்.
இப்ப ஏதோ ஃபோன் கால்ஸ் வருது,
இன்னொன்று நான் சொல்லிடுறேன் மேடம். அதாவது நான் ஒரு போர்வெல் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். அங்கே வந்து அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா ஒரு வண்டி, அதாவது எப்படின்னா அந்த மழை காலம் அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி அங்கே வந்து வண்டி மாறி வரும். அந்த மாதிரி ஒரு ஓனர் வந்து ஒரு வண்டி வந்தது. அந்த வண்டியில் வேலை செய்கிற ட்ரில்லர் வந்து அந்த ஓனருடைய ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க ஓனர் வந்து ஜிபேவுக்காக என்னுடைய நம்பர் அதில் சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க மேடம். அந்த நம்பர் வந்து அந்த மொபைல் தொலைஞ்சு போச்சு. அதுக்கான சிஎஸ்ஆர் போட்டாச்சுங்க மேடம். இவங்க என்ன அந்த எடுத்துகிட்டு போன ட்ரில்லர் என்ன பண்ணியிருக்காங்க, என்னுடைய நம்பர் வந்து மிஸ்யூஸ் பண்ணி என்னை ஆபாசமான வார்த்தைகள் பேசினாங்க. நான் அதுவுமே அப்போதான் போலீஸில் இவருக்கும் எனக்கும் பிரச்சனையாச்சுன்னு ஜென்ரல் போலீஸ் ஸ்டேஷனில் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்து,
அந்த காலை பத்தியும் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க.
இல்லை அது வந்து நான் ஜென்ரலாக இவர் மேலே ஆக்ஷன் அதுக்கு முன்னாடியே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இது மாதிரி என்னை திட்டுறாரு, என்னை அடிக்கிறாரு, என்னை கொலை மிரட்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லி நியர்பை ஸ்டேஷனில் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கொடுத்ததுக்கப்புறம் அன்றைக்கி தான் போயிட்டு ஊரில் கொஞ்சம் பெரியவங்க இருக்காங்க, அவங்க சொன்னதுனால சரின்ட்டு கேஸ் வாபஸ் வாங்கிட்டு நான் அன்றைக்கி தான் அப்போ ஈவினிங் ஒரு 6:30 போல் தான் நான் வீட்டுக்கு வந்தேனே. வந்ததுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஃபோன் கால்ஸ் ஆபாசமாக பேசுகிறாங்க, இது யாருன்னே எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டார். அதுக்கப்புறம் ட்ரூ கலரில் போடும்போது சக்தி ட்ரில்லர்னு வந்தது. அந்த செல்ஃபோன் மிஸ் ஆனது போது நான் தான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தேன். இந்த ஃபோன் நம்பர் சக்தி ட்ரில்லர் தான் அவங்க கொடுத்தாங்க. நான் என்ன சொன்னேன் அப்பயுமே, எங்க இது நான் இப்போதான் ஒரு பிரச்சனையை முடிச்சு நான் வீட்டுக்கு வரேன், இது வந்து எனக்கு தேவையில்லாத பிரச்சனை.
சரி, இதுல ஒரு விஷயம் இருக்குமா, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, ஒரு ஃபோன் போயிருக்கு, உங்களுக்கு அந்த போன்ல இருந்து கால் வந்திருக்கு, போலீஸ் இப்படி தூக்குவாங்களே திருடிட்டு போன ஆளை.
இருங்க மேடம் நான் சொல்லிடுறேன், நான் என்ன நடந்ததுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஃபோன் கால்ஸ் வந்தது, நான் இவர்கிட்ட கொடுக்கவும் திரும்ப நான் உடனே எங்களுடைய ஆஃபீஸ் என்னுடைய ஓனருக்கு நான் ஃபோன் பண்ணேன். சார் இது மாதிரி மிஸ் ஆனவங்க என்னுடைய ஃபோன் நம்பர் தப்பாக யூஸ் பண்ணி வீட்டுக்கு பேசுகிறாங்க அப்படின்ன போது ஓனர் என்ன சொன்னார்னா, அவர் செல்ஃபோன் மிஸ்ஸிங் கேஸ் தான் கொடுத்துருக்காங்க, அதனால வந்து நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா அவங்க எங்கே இருக்காங்கன்ற அந்த ஏரியா தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொன்னதுனால கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அதாவது ஃபோன் கால்ஸ் வந்ததா சொல்லி செல்ஃபோன் மிஸ்ஸிங் வந்து கொடுத்தாச்சு.